நான் காலையிலேருந்து என்னமா சொல்லிட்டு இருக்கேன், இன்னைக்கு நைட்டு எனக்கு சென்னைக்கு பஸ் இருக்கு, நான் ஊருக்கு கிளம்பணும், என் துணியை பேக் பண்ணு பேக் பண்ணு சொல்லிட்டு இருக்கேன், பேக் பண்ணவே மாட்டிக்க. ஏம்மா தாயே, ஊருக்கு போகிறது நீ தான் துணியெல்லாம் முன்னாடியே எந்திரிச்சு பேக் பண்ணணும். என்ன எது கத்திட்டு கிடக்க? பாரு, இப்போ நான் அவசர அவசரமாக பேக் பண்ண வேண்டியதாக இருக்குது. எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வச்சுக்கோ. அப்புறம் அங்கே போயிட்டு நான் அதை எடுத்துகிட்டு வரல இதை எடுத்துகிட்டு வரலன்னு என்னைய டென்ஷன் கிளப்பிட்டு இருக்காத. நீ போகிறதே இன்டர்வியூக்கு போனோமா, இன்டர்வியூ முடிச்சோமா, ஒழுங்கா வேலைக்கு சேர்ந்தோமான்னு வந்துட்டே இருக்கணும், சரியா? பையனெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோ. பெத்த மக ஒருத்தி ஊருக்கு போகிறாளே, ஒழுங்கா போயிட்டு வா நல்லா மனசார சொல்றியா? இப்பயும் பார்த்து நீ திட்டிட்டு தான் கிடக்க நீ. ஆஹா, உன்னை படிக்க வச்சது எதுக்கா? உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்க தானே. ஒவ்வொரு பிள்ளையும் போய் பாரு, வெளிநாடுமா அங்கங்கேயும் போய் சம்பாதிச்சு அப்பா அம்மாவுக்கு கொடுக்குதுங்க. நீ எங்களுக்கெல்லாம் ஒன்று கொடுக்க வேணாம், உனக்காக நீ சேர்த்து வைக்க பாரு. சரி சரி, நான் ஊருக்கு போய் நல்லா முதல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் என்னன்னு உனக்கிட்ட சொல்கிறேன். நீ உடம்ப நல்லா பார்த்துக்க சரியா? அதெல்லாம் நான் நல்லா பார்த்துப்பேன், நீ உன் உடம்ப நல்லா பார்த்துக்கோ. சரிம்மா, என் ஃப்ரெண்டுக்கு நான் கால் பண்ணி கிளம்பிட்டாலான்னு கேட்குறேன்.
அடியே மனம் நில்லுனா நிக்காதடி, கொடியே மனம் கண்டு நீ சொக்காதடி.
இட்டி என்ன பாட்டு அங்கே வரைக்கும் கேட்குது?
பின்ன அக்கா சென்னைக்கு வேலைக்கு போகிறோம்ல, வேலைக்கு போகிறோன்னா என்ன சும்மாவா? 40,000 சம்பளம். எவ்வளோ? 40,000. நான் போகிறேன் மேலே மேலே, பூவானம் என் காலின் கீழே.
அப்படியே ஒரேடியாக போய் தொலைஞ்சிராத.
உனக்கு பொறாமட்டி, மேடம் 40,000 சம்பளம் வாங்க போறேன்ல, உனக்கு பொறாம. இங்கே பாரு, நல்லா கவனிச்சுக்கோ, உனக்கு ஒத்த பைசா கூட நான் தரமாட்டேன். ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வா, செயின் வாங்கிட்டு வா, நீ என்கிட்ட ஏதாச்சும் சொல்லு, அப்புறம் இருக்கு உனக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இவ பெரிய இவ கிட்ட மட்டும்தான் காசு இருக்குமாக்கும். நீயாவது வேலை பார்த்து தான் காசு வாங்குவ. அம்மா கிட்ட கேட்டாலே எனக்கு காசு கொடுத்துருவா. உன்கிட்ட இருந்தெல்லாம் நான் எதுவும் கேட்க மாட்டேன். அப்புறம் என் ட்ரெஸ் எல்லாம் நீ எதுவும் எடுத்து வைக்கலையே, எனக்கு தெரியாமல் என் ட்ரெஸ்ஸை மட்டும் ஏதாவது நீ எடுத்துட்டு போ, அப்புறம் இருக்கு உனக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓ ட்ரெஸ்ஸு யாருக்கு வேணும்? நான் சென்னைக்கு போகிறேன், அங்கே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸாக இருக்குமா என் ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க. நான் அங்கே போய் ட்ரெஸ்ஸு வாங்கிக்கிறவேன். உன் ட்ரெஸ்ஸை தான் எடுக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோ.
ஏடி, உங்கள் அக்காக்காரி இன்னைக்கு தான் ஊருக்கு போகிறா. அவளை சந்தோஷமாக வழி அனுப்பி விடுவியா? இன்னைக்கும் பார்த்து அவ கூட சண்டை போட்டுட்ருக்க. உங்கள் சண்டை என்னைக்கு தான் ஓய போதோன்னு தெரியலம்மா.
அவ கிடக்கா விடுமா, நீ வந்து உன் உடம்ப நல்லா பார்த்துக்கோ சரியா? எது ஒன்றுனா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் டக்குன்னு கிளம்பி வந்துடுறேன்.
இங்கே பாருமா, அவள் ஊருக்கு போயிடுவா, நான் மட்டும்தான் உன் கூட இருப்பேன். என்னை எப்படி அனுசரிச்சிருக்கணுமோ இருந்துக்கோ. இன்னும் வேலைக்கு போய் மொத மாதம் சம்பளம் கூட வாங்கலை. இவ பண்ணுற அலப்பறை அதுக்கு மேலே இருக்கு, எங்கள் அம்மா பண்ணுற அலப்பறை அதுக்கு மேலே இருக்கு. ஐயோ கடவுளே, இவங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து என்னதான் ஆட போறாங்களோ தெரியல.
அவ கிடக்கா, அவ பேசுறதெல்லாம் நீ எதுவும் மனசில் வச்சுக்காத. சரிம்மா, நீ துணி எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டியா? அப்புறம் அந்த லிப்ஸ்டிக்கு, கண்ணுமை எதை ஏதோ எடுத்து வைப்பியே, எங்கே போனாலும் உன் கூடயே கொண்டு போவே, அதெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிட்டியா?
அதெல்லாம் நான் எடுத்து வச்சிட்டேம்மா.
அதெல்லாம் சரிடி, அங்கே போய் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
எம்மா, அதெல்லாம் கம்பெனிலேருந்தே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்கம்மா. சாப்பாடை பற்றிலாம் ஒரு கவலை இல்லை.
சரி சரி, உன் கூட மொத்தம் எத்தனை பிள்ளைங்க வருதுங்களா?
மொத்தம் 4 பேர் போகிறோம்மா.
சரி சரிடி, ஒன்றுக்கு ஒன்று அனுசரித்து இருந்துக்கோங்க. அங்கே போய் சண்டை போட்டுட்டு மல்லு கட்டிட்டு கிடக்காதீங்க இங்கே இருந்த மாதிரி.
சரிம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எம்மா, நீ ஒன்றும் ஊரை விட்டு போயிடலாம், நமக்கு சம்பாதிச்சு நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைம்மா. உனக்கு பிடிக்கலாட்டி நீ எங்கேயும் போகாத, நீ இங்கே இருந்துரு பேசாம. அப்படிலாம் பேசாதம்மா. என்னைய வீட்டில் உட்கார வைக்கவா நீ என்னை லட்ச லட்சமாக கட்டி என்னைய படிக்க வச்ச? படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்க வேணாமா? அதெல்லாம் சரிதாம்மா. ஏதோ தெரியாத ஊருக்கு போய் அங்கே எப்படி சாப்பாடு இருக்குமோ, மக்க மனுஷர் எப்படி பழகுவாங்களோ என்னமோ, நமக்கு என்ன தெரியும்? நான் மட்டும் போகலம்மா, என் ஃப்ரெண்டு 3 பேர் சேர்ந்து தான் போகிறோம். மொத்தம் நாங்கள் 4 பேர், எல்லாருமே ஒரே ரூமில் தான் இருப்போம். சாப்பாடெல்லாம் கம்பெனிலே கொடுக்குறாங்க தான் சொன்னாங்க. அதெல்லாம் நீ எதையும் நினச்சி நீ கவலைப்படாத. நம்ம மாட்டு லோனு வேற வாங்கியிருக்கோம், அதை சேர்ந்து அடைக்கணும்ல. இவ்வளோ சின்ன வயசுலேயே உன் குடும்ப கஷ்டத்தை உன் தலையில் திணிக்கிறோமோன்னு எனக்கு தோணுது. உங்கள் அப்பா கூட நைட்டு இதை தான் சொல்லி புலம்பிட்டு இருந்தாரு. அதெல்லாம் எனக்கு எதுவும் கஷ்டமாக தெரியலம்மா. உங்களுக்காண்டி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். முதல்ல நம்ம கடனை அடைப்போம். சரிம்மா.
என்னம்மா அனிதா, ஊருக்கு போக ரெடி ஆயிட்டியா?
நானா ரெடி தான்ப்பா. அம்மா தான் அழுதுட்டு இருக்காங்க.
ஏட்டி, பிள்ளை ஊருக்கு போகும்போது சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட ஊருக்கு வழி அனுப்பி விடுவியா? இப்படி உட்காந்து அழுதுட்டு கிடக்க?
நான் என் பிள்ளைய விட்டு ஒரு நாள் கூட இருந்தது இல்லை. பாவம், அது போய் எப்படி இருக்க போதோ.
அதெல்லாம் படிச்ச பிள்ளை, அதெல்லாம் பாத்துக்கிருவா. நீ ஒன்றும் கவலைப்படாத. வா, போய் பஸ் ஏற்றி விட்டு வருவோம், டைம் ஆக போகுது.
சரிம்மா, வா போவோம்.
அப்புறம் அவளுக்கு கொடுக்கணும்னு எதை ஏதோ பண்ணி வச்சிருந்தியே, ஊறுகாய், தட்டை முறுக்கு எது எதுவும் பண்ணியிருந்தியே, அதெல்லாம் கொடுத்து விட்டியா?
அதெல்லாம் அம்மா கொடுத்துட்டாங்கப்பா. நான் அப்போவே எடுத்து பேக்கில் வச்சுட்டேன்.
அப்போ சரி, வாங்க போலாம்.
என்ன தாயி மருமக்கமார்களா, மூணோல ஒன்னோல கூடியிருக்கேளுக, என்ன விசேஷமா?
என்ன பாட்டி, உனக்கு கதையே தெரியாதா?
தெரியாம தானே கேட்குறேன், என்னன்னு சொல்லுங்களேன்.
எக்கோய், மேட்ரை ஒரு மேட்ரை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. இதுக்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இது ஊர் ஃபுல்லாக எப்பவும் ரேடியா மாதிரி எல்லாத்துக்கும் சொல்லிடும். அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனை, பார்த்துக்கோங்க.
அட நீ வேற அவ பேச்செல்லாம் கேட்காத, நான் யாருக்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க போறேன்?
எக்கா, இந்த கிளவிட்ட ஒன்றும் சொல்லக்கூடாது. அன்னைக்கு என் மாமியாரை பற்றி ஏதோ நம்ம முன்னாடி தானே பேசிகிட்டு இருந்தோம். அதை அப்படியே போய் என் மாமியார்ட்ட சொல்லி எனக்கு என் மாமியாருக்கும் செத்த நேரத்தில் சண்டை முட்டி விட்டுருச்சு. இது சாதாரண கிளவி இல்லைக்கா. பாண்டீஸ்வரி அக்கா இருக்காங்கல்ல, அவங்களோட மக சென்னைக்கு வேலை பார்க்க போகிறாளாமா. 40,000 சம்பளமாமா.
என்னது 40,000 சம்பளமா? பாரியா, என்ன பாண்டிய கையில பிடிக்க முடியுமா?
ஏன் பாட்டி இப்படி பேசுகிற? அது கஷ்டப்பட்டு மகளை ஆயிரமோ லட்சமோ கொட்டி மகளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கு. அப்புறம் இந்த பிள்ளை வேலை பார்த்தா தானே அந்த அக்காவோட குடும்பம் நல்லா ஓடும்.
ஆமாம் பாட்டி, நானும் கேள்விப்பட்டேன் அந்த அக்காவுக்கு கடன் ரொம்ப இருக்கு போல. ஏட்டி நீ வேற, கடன் யாருக்கு தான் இல்லை? சரி சரி, என்னமோ எல்லாரும் நல்லா இருந்தா சரிதான்.
அந்த ஒரு வார்த்தையை சொல்லி முடி கிளவி, இழுக்காத நீ பாட்டுக்க.
இன்னைக்கு அவங்கவுங்க வீட்டில் என்ன சாப்பாடு வச்சீங்க?
பாட்டி, நான் சும்மா ரசம் வச்சு முட்டைக்கோஸ் பொரியலை வச்சு விட்டுட்டேன். நான் வீட்டுக்கு போனாதான் தெரியும் என் மாமியா என்ன சமைச்சு வச்சிருக்குன்னு.
நான் காலையில் 6 மணிக்கே எந்திரிச்சு பருப்பு குழம்பும் சுண்டல் இருக்குல்ல, அதை அப்படியே பொடி போட்டு அப்படியே வச்சுட்டேன். ஏட்டி வீரி, இவர்களும் உன் கூட கல்யாணம் முடிச்சு வந்தாளுங்க தானே? நீ எப்போ கல்யாணம் முடிச்சு வந்தையோ அதே மாசத்துல தான் இவர்களும் கல்யாணம் முடிச்சுட்டு வந்தாளுங்க. அவளுக்கு மட்டும் எப்படி அக்கறையா புருஷனுக்கும் பிள்ளைங்களுக்கும் சோறாக்கி வைக்காங்க? நீ மட்டும் வைக்காம உன் மாமியார் தலையிலே எல்லாத்தையும் கட்டிட்டு வந்துருவியோ?
அதில் கிழவி கொஞ்சம் இராணுவ ரகசியம்லாம் அதில் இருக்கு, வெளியே யார்ட்டையும் சொல்லிடாத சரியா?
ஆமா, இதில் என்ன ராணுவ ரகசியம் இருக்க வேண்டியிருக்கு? எங்க சொல்லு பார்ப்போம்.
கிழவி, அவளுக்கு ரெண்டு பேரும் விவரமாக மாமியார்ட்ட சண்டை போட்டுட்டு தனியாக வந்து இருக்காளுக. எதுக்கு தெரியுமா தினமும் சோறு பொங்குறாங்க? சோறு பொங்குனாதான் புருஷன் அவளுக வீட்லேயே சாப்பிட்டுட்டு கிடப்பான். இல்லாட்டி அவங்க அம்மா வீட்டில் சாப்பிட போயிடுவான்னா ரெண்டு பேரும் சோறு ஆக்குறாங்க. ஆனால் எனக்கு அப்படி ஆக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நான் தான் என் மாமியாரை கூட வச்சிருக்கேனே, அப்புறம் எதுக்கு?
ஓஹோ, இதில் இவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கோ?
<laughs> பின்ன இதுதான் ரகசியம். இதில் இன்னொன்று கதை தெரியுமா? என் மாமியாரை நான் கூட வச்சுக்க போய் தான் அதை என்னை பற்றி ஊருக்குள்ளே பெருமையாக பேசிகிட்டு இருக்கு. என் மருமக எனக்கு அவ்வளோ ரூபாய்க்கு புடவை வாங்கித்தாரா, நான் கேட்டதெல்லாம் வாங்கித்தாரா அப்படின்னு சொல்லி என்னை பெருமையாக புகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இதே அவளுக்கு ரெண்டு பேர்ட்ட போய் கேளேன், மாமியார்காரி அவளுக்கு ரெண்டு பேரை பற்றி காரி காரி துப்புவாளுக.
ஆமாம்மா, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு இதெல்லாம் விவரமாக தெரிஞ்சிருக்கு. அந்த காலத்தில் என் மாமியார் என்ன சொல்லுச்சோ அதை அப்படியே கேட்டுட்டு செஞ்சேன் பார்த்துக்கோ.
ஒரு வீட்லையாவது போய் கேட்டுப்பாரு, என்னை பற்றி என் மாமியார் எதுவும் தப்பாக பேசுதான்னு. பேசவே பேசாதே, ஏன்னா நம்ம ட்ரீட்மெண்ட்டு அப்படி. பாட்டி பாட்டி, அவ என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படி உங்ககிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் சொல்லலம்மா, அவன் மாமியாரை பற்றி ஏதோ சொல்லிட்டு இருந்தா அவ்வளோதான்.
எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? என்ன பாண்டியக்கா, மக ஊருக்கு போறான்னு தெரிஞ்சா உங்களை கையில் பிடிக்க முடியலையே, மேலே ரொம்ப பிஸியோ? நீ வேற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் அவள் துணியை எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கே போயிட்டு அவள் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லுவாள். அதனால தான் அவள் கூட இருந்து என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வாரேன். நைட்டு 10 மணிக்கு பஸ்ஸாமா, போய் ஏற்றி தான் விடணும்.
அப்படி உன் மகன் என்ன வேலைக்கு போகிறாளாமா?
அது ஏதோ கம்ப்யூட்டர்லேயே உட்காந்து வேலை பார்க்குற வேண்டிய வருமாமே.
ஓ, அந்த கம்ப்யூட்டர் வேலையா? சரி சரி. என் பேரனும் எப்போ பார்த்தாலும் அதை கையோடு அதான் வச்சு சுற்றிட்டு இருப்பான்.
சரி பாட்டி, நான் அவ கூட சேர்ந்து இன்னும் என்னென்ன எடுத்து வைக்கணுமோ போய் எடுத்து வைக்கிறேன். நாளைக்கு பார்ப்போம்.
சரிம்மா, நீ போ. பாத்தியா, எப்பவுமே நம்ம கிட்ட ஒரு மணி நேரம் வரைக்கும் வந்து பேசிட்டு போறவ இன்னைக்கு மக வேலைக்கு போறாளான்னு குடுகுடுன்னு ஓடுறா. நம்ம தான் இழிச்ச வாய்ங்க போல, இப்படி வேலை வெட்டி இல்லாம சும்மா உட்காந்து கிடக்கும்.
நம்மளும் எதுக்கு என்னைய சேர்க்கீங்க? எனக்கு வேலை வெட்டி இருக்குப்பா, நான் போகிறேன். போய் பாத்திரம்லாம் கழுவணும்.
<laughs> மாமியாருக்கு பயந்து ஓடுறத பாருங்க. போ போ, ஓடு ஓடு.
யார் மாமியாருக்கு பயந்து ஓடுறா? நான்லாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
இன்னும் எதுக்கு ஓடுற?
காலையில் பாத்திரத்தை எங்கள் அத்தை விளக்கணும், சாயந்தரம் பாத்திரத்தை நான் விளக்கணும். அதுதான் எங்களுக்குள்ள டீலு. அதனால தான் இப்போ நான் விளக்கணும்னு போயிட்டுருக்கேன். நீ சரியான உடம்பு வலிச்சவடி, அதனால தான் உன் மாமியாரை கூட வச்சிருக்க. ஆமாம், நான் உடம்பு வலிச்சவ தான். நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. பாய் பாய், நான் போயிட்டு வரேன்.